ஐந்தாவது வட்டத்திற்கு மாமன்ற உறுப்பினராக இருக்கும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட செயலாளர் அண்ணன் ஜீவன் அவர்களின் வேண்டுகோளின்படி இந்த பகுதியில் ஒரு ஆண்கள் உடற்பயிற்சி கூடம் கட்டப்பட வேண்டும் அதற்குண்டான நிதியை நீங்கள் ஒதுக்க வேண்டும் என்று கேட்டவுடன் எங்கள் இயக்கத்தந்தை தலைவர் வைகோ அவர்களுடைய நாடாளுமன்ற நிதியிலிருந்து நாற்பது லட்சம் நாற்பது லட்சம் ஒதுக்கப்பட்டு அந்த ஆண்கள் பயிற்சி கூடத்திற்குண்டான அடிக்கல் நாட்டு விழா இங்கு மிகவும் சிறப்பாக நடைபெற்றது இந்த நிகழ்வில் சட்டமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் ஆர் டி சேகர் நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் கலாநிதி வீராசாமி மண்டல குழு தலைவர் அன்பு சகோதரர் திரு நேதாஜி உட்பட இந்தியா கூட்டணி இடம்பெற்றுள்ள அனைத்து இயக்கங்களின் முக்கிய நிர்வாகிகள் இதில் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள் இந்த ஆண்கள் உடற்பயிற்சி கூடம் இந்த பகுதி மக்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் மற்றும் அது இது போன்ற பல்வேறு மக்களோட பணிகளில் ஈடுபட்டு இருக்கும் எங்களுடைய மாமன்ற உறுப்பினர் அண்ணன் ஜீவன் அவர்களுக்கு தொடர்ந்து இந்த பகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் ஆர் டி சேகர் அவர்களும் நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் கலாநிதி வீராசாமி மட்டுமல்லாது இந்த பகுதி மக்களும் இப்படிப்பட்ட ஒரு நல்ல அரசியல்வாதிக்கு ஆதரவு தொடர்ந்து ஆதரவு வேண்டும் என கூறி நான் இந்த நிகழ்வில் நான் உரையாற்றினேன் நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் வந்து தொடங்க இருக்கு திமுக நீங்க உட்பட கூட்டணி கட்சிகள் என்ன இருக்கீங்க தமிழக அரசுக்கு தேவையான ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் வராதனால தமிழக அரசு இந்த நிதி பற்றாக்குறை சிக்கல் இருக்கு என்ன விஷயங்கள் நடந்த வருகின்ற நாடாளுமன்ற கூட்டத்தொடர் பொறுத்த வரைக்கும் பட்ஜெட் குறித்த அறிவிப்புகள் தான் இருக்கும் இதுல முக்கியமான முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா முதலமைச்சர் மட்டுமல்லாது நம்ம இந்தியா கூட்டணியை சார்ந்த அனைத்து இயக்கங்களின் தலைவர்கள் அவங்க வலியுறுத்தி சொல்லியிருக்கிறார்கள் என்னன்னா தமிழ்நாட்டுக்கு தொடர்ந்து நம்முடைய ஒன்றிய அரசு இந்த நம்ம தமிழக அரசுக்கு வழங்க வேண்டிய நிதியை அவர்கள் வழங்குவதில்லை குறிப்பாக பேரிடர் நிதி சென்ற ஆண்டு நடைபெற்ற அந்த பெங்கல் புயல் அந்த பெங்கல் புயல் அதனால் வட தமிழ்நாட்டுடைய வட மாவட்டங்கள் பெரும் நம்முடைய தமிழக முதலமைச்சர் கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஐந்து கோடி பேரிடர் நிவாரண நிதியை ஒன்றிய அரசு வழங்கிட வேண்டும் உடனடியாக இரண்டாயிரம் கோடி வழங்க வேண்டும் என்று கோரினார் அதற்கு வருடம் மிச்சாங் புயல் அதனால் தென் மாவட்டங்கள் மிச்சாங் புயல் அது மறுபடியும் சென்னை சென்னை மட்டுமல்லாது வட மாவட்டங்களை பாதித்தது தென் மாவட்டங்களில் வெள்ள சேதாரம் குறிப்பாக தூத்துக்குடி மாவட்டம் அப்பொழுது நம்முடைய முதலமைச்சர் பேரிடர் நிவாரண நிதியாக கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டாயிரம் கோடி ஒன்றிய அரசிடம் கேட்டார் இதுவரைக்கும் சென்ற ஆண்டு அந்த பெண்கள் புயலுக்கு ஒரு ரூபாய் கூட நமக்கு வரவில்லை உச்ச நீதிமன்றம் தலையீட்டுக்கு பிறகு அந்த மிச்சாம் புயல் நிவாரணத்திற்கு வெறும் இருநூத்தி எழுபத்தி ஆறு கோடியை மட்டும்தான் அவர்கள் ஒன்றிய அரசு வழங்கினார்கள் நமது கேட்டது கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டாயிரம் கோடி அவர்கள் வழங்கியது இருநூத்தி எழுபத்தி ஆறு கோடி அது மட்டுமல்லாது பல் தமிழ்நாட்டில் பல்வேறு திட்டங்கள் தமிழ்நாட்டு அரசு மேற்கொண்டுள்ள பல்வேறு மக்கள் நல திட்டங்கள் நீங்கள் உங்களுக்கு சென்னை மெட்ரோ ஃபேஸ் மெட்ரோ ரயிலுடைய பேஸ் டூ அதற்கு கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகளாக அது கூட நிதியை ஒதுக்கவில்லை அந்த திட்டத்துக்குரிய ஒப்புதல்களை அவர்கள் மொழி அரசு வழங்கவில்லை அப்பொழுது கிட்டத்தட்ட இருபத்தி ஆறாயிரம் கோடி தமிழ்நாட்டு அரசு நம்முடைய மாநில நிதி நிதியிலிருந்து ஒதுக்கி அந்த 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 திட்டம் அந்த திட்டத்திற்கு தோல்வி வந்துவிடக் கூடாது என்று அந்த நிதியை அளித்தது கடந்த சில வாரங்களுக்கு முன்புதான் ஒன்றிய அரசு அதுக்குண்டான நிதியை வழங்கினார்கள் இனியும் அவர்கள் அந்த மெட்ரோ திட்டம் இரண்டாவது வழங்க வேண்டிய நிதி இனியும் பாக்கி உள்ளது அது மட்டுமல்லாது தமிழ்நாடு பல்விக் கல்வித்துறைக்கு பெரும் பெரும் ஒரு நிதி நெருக்கடியை உருவாக்கும் வகையில் அந்த சமக சிக்ஷா அபியான் திட்டம் அதற்குண்டான கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட நிதியை இடத்திலே ஒரு வருடத்துக்கு மேல் ஒன்றிய அரசு வழங்கவில்லை அதனால் தமிழ்நாடு பல்வே கல்வித்துறை பல நிதி நெருக்கடிக்கு உள்ளாகி உள்ளது பல்வேறு திட்டங்களை சிறப்பான திட்டங்களை நம்மளால் செயல்படுத்த முடியவில்லை அது மட்டுமல்லாது இன்றைக்கு நூறு நாள் வேலை திட்டம் நீங்க கிராம கன்னியாகுமரி சென்னைக்கு வரைக்கும் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா பல்வேறு எல்லா கிராமங்கள்லயும் கிராமங்களுக்கு போகும்போது குறிப்பா தாய்மார்கள் வைக்கின்ற முதல் கோரிக்கை ஐயா முன்னாடி மாதிரி இந்த நூறு நாள் வேலை திட்டம் இல்லையா வேலை நாட்களையும் குறைச்சிட்டாங்க அந்த ரூபா வந்து அந்த ரூவா வந்து சேர்றதுக்கு எனக்கு நாளாகுது பல பேருக்கு வந்து அந்த நூறு நாள் திட்டத்தை வேலை செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையை இன்னைக்கு உருவா சொல்லும்போது அப்புறம் அவங்ககிட்ட எடுத்து சொல்லும்போது இந்த நூறு நாள் திட்டங்கிறது ஒன்றிய அரசு மத்திய அரசு மோடி அரசுடைய அந்த திட்டம் அந்த திட்டம் அவங்க தான் இந்த அவங்க இந்த திட்டத்துக்குள்ள நிதியை ஒதுக்கணும் நம்முடைய தமிழக முதலமைச்சர் அண்ணன் தளபதியா இருக்கட்டும் நம்ம இந்தியா குண்டை சார்ந்த தலைவர்கள் தலைவர் வைகோ உட்பட நாங்க பல முறை இது ஒன்றிய அரசு கிட்ட அவங்க சொல்லியிருக்கிறாங்க இது வேலை நாட்கள் நீங்க குறைக்க கூடாது அந்த திட்டத்துக்கு உண்டான நூறு நாள் வேலை திட்டத்துக்கு உண்டான நிதியை நீங்க குறைக்க கூடாது அப்படின்னு பலமுறை நான் பல கிராமங்கள்ல அந்த தாய்மார்களை பதில் சொல்லியிருக்கிறேன் நான் நாங்க இப்போ என்னன்னா கடந்த நான்கு மாதங்களாக அந்த நூறு நாள் வேலை திட்டத்துக்கு உண்டான கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய் அவங்க ஒன்றிய அரசு வழங்கவில்லை அதனால இன்னைக்கு சம்பளம் அந்த மூணு நாள் வேலைக்கு செஞ்ச அந்த வேலை செஞ்சது அவங்களுக்கு தாய்மார்களுக்கு அந்த சம்பளத்தை கூட கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை உருவாயிருக்கு இதனால என்னன்னா நம்மளுடைய தமிழ்நாடு அரசு நம் குறிப்பாக நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதியோட சிறப்பான மக்கள் நலப் பணிகளுக்கு ஒரு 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 தடையை உருவாக்குறதுக்காண்டி இந்த அரசுக்கு வந்து ஒரு அவப்பேர் உருவாக்குறதுக்காண்டி தொடர்ந்து ஒன்றிய அரசு இது போன்ற நிதியை வந்து நமக்கு நமக்கு தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய நிதியை தராம இருக்கிறாங்க வருகின்ற அந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் நான் நம்முடைய வடசண்டை நாடாளுமன்ற உறுப்பினர் அன்பு சுபேரர் அண்ணன் கலாநிதி வீரசாமி இருக்கிறாரு நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சார்ந்த பல்வேறு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாங்கள் இந்த கூட்டத்தொடரில் நீங்க தமிழ்நாட்டுக்கு ஒதுக்க வேண்டிய நிதி அது இல்லாமல் இஸ்லா இஸ்லாமியர்களுக்கு அச்சுறுத்தலை உருவாக்கும் அந்த சட்ட திருத்தம் அது பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு அவங்களே ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வந்திருக்காங்க பேருக்கு ஒரு ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டின்னு சொல்லி பேருக்கு ஒரு கமிட்டி அமைச்சாங்க அதில் நம்முடைய இந்திய கூட்டணி குறிப்பு குறிப்பாக எதிர்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினருடைய கருத்துக்களை அவங்க எதுவுமே ஏற்றுக்கல கிட்டத்தட்ட நாற்பத்தி நாலு அமெண்ட்மெண்ட்ஸ்க்கு நாற்பத்தி நாலு அமெண்ட்மெண்ட்ஸ்க்கு அந்த திருத்தங்களுக்கு ஆட்சேபம் தெரிவிச்சிருக்கோம் அதுக்குண்டான விவாதம் விவாதத்துக்கு கூட அவங்க இடத்தை கொடுக்கல இப்போ அவங்களே முடிவு பண்ணி இப்போ நாங்கள் அந்தஃபு போர்டு இந்த சட்டத்திருத்தத்தை பொறுத்த வரைக்கும் அதை நாங்கள் முடிச்சுட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த சட்டத்தை கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணுறாங்க கண்டிப்பாக அதுக்குண்டான எதிர்ப்பு நம்முடைய தமிழ்நாட்டை பொறுத்தவரை திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான இந்திய இந்தியா கூட்டணி சார்ந்த அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் நீங்க வக்ஃபு போர்டு சட்ட திருத்தமாக இருக்கட்டும் தமிழ்நாட்டுக்கு வழங்க வேண்டிய நிதியா இருக்கட்டும் நாங்கள் ஓர் குரலாக நாங்க அங்கு நாடாளுமன்றத்தில் ஒழிப்போம் என்று நான் இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன் சென்னை மாநகரம் பெண்களுக்கு பாதுகாப்பா இல்லைன்னு ஆளுநர் குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு அதே போல சமத்துவம் சமூக நீதி பேசிட்டு பட்டியலின மக்களை பிளவுபடுத்தக்கூடிய ஒரு சூழ்ச்சி தங்களுக்கு நடக்குதுன்னு ஆளுநர் சொல்கிறார் இதை பிளவுபடுத்துகிற வார்த்தை நீங்க சொல்றீங்க இல்லையா பிளவுபடுத்துகிறது டிவைட் பண்றது பிளவுபடுத்துற சக்திகள் டிவைசிவ் போர்சஸ் சொன்னீங்கன்னா அது யார் அது போன்ற காரியங்கள் ஈடுபடுறாங்க சொன்னாங்கன்னா தமிழ்நாட்டில் மத்திரம் கிடையாது இந்தியாவில் மத்திரம் கிடையாது உலகம் முழுவதும் இருக்க வலதுசாரி சக்திகள் ரைட் விங் போர்சஸ் சொல்லணும் அந்த வலதுசாரி சக்திகள் யாருன்னு பார்த்தீங்கன்னா மதத்தால் அவங்க அரசியல் பண்றது மதத்தால் இனத்தால் அரசியல் நம்ம அப்படிப்பட்ட மதத்தால் மக்களை பிளவுபடுத்துகிற ஒரு டிவைசிவ் ஃபோர்ஸாக இருக்கின்ற சக்தி யார் நீங்க பாஜக நீங்க நீங்க இன்னைக்கு நீங்க அங்க மணிப்பூர் உங்களுக்கு தெரியும் கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷமா அங்க பிரச்சனை நடந்துட்டு இருக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு பல பெண்கள் கற்பழிக்கப்பட்டு அங்க கொலை செய்யப்பட்டார்கள் நீங்க பல நூற்றுக்கணக்கான கிராமங்கள் எரிக்கப்பட்டது நீங்க அங்க பொறுத்த இதுவரைக்கும் இந்த ஒன்றரை வருஷத்துல ஒரு நாளாவது ஒரு இல்ல ஒரு மணி நேரம் பிரதமர் மோடி அவர் ஒன்றரை வருஷம் ஆச்சு நீ அந்த மாநிலம் இயல்பு நிலைக்கு வரல அது இல்லாம நீங்க டெல்லி எடுத்து இந்தியாவுடைய தலைநகர் டெல்லி நேஷன்ஸ் நீங்க வாரத்துக்கு ஒரு துப்பாக்கி சூடு நீங்க இருபது வருஷத்துக்கு முன்னாடி பாம்பேல எப்படிஸ்டரிசம் இருந்ததோ இன்னைக்கு இன்டர்நேஷனல் கேங்டர்ஸ்னால இன்னைக்கு டெல்லியை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ஒரு பதட்டமான சூழ்நிலை இருக்கு இன்னைக்கு வாரத்திற்கு ஒரு துப்பாக்கி சூடு போன வருஷம் மாத்திரம் கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது குண்டு குண்டு அதாவது குண்டு வச்சு தாக்கணும் வெடி மிரட்டல்கள் பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது சம்பவங்கள் அங்க இருக்கிற பள்ளிகளுக்கு வந்து அச்சுறுத்தல் வந்திருக்கு அங்க இருக்க பல நீங்க டெல்லி போன்ற தலைநகர்ல பாதுகாப்பு கிடையாது இந்தியாவிலேயே கிரைம் கேபிட்டல் அதாவது நான் சொல்லல நேஷனல் கிரைம் ரெக்கார்ட்ஸ் பியூரோ அது ஒன்றிய அரசை சார்ந்த ஸ்தாபனம் இந்தியாவிலே அதிக குற்றங்கள் நடைபெறுகின்ற மாநிலம் எதுனா நீங்க உத்தரப்பிரதேஷ் பாஜக தொடர்ந்து மூன்றாவது முறையாக ஆளுகின்ற மாநிலம் உத்தரப்பிரதேஷ் நாட்டில் அதிக குற்றங்கள் மாநிலம் உங்களுக்கு தெரியும் வந்து ஒரு அதிர்ச்சி செய்தி கிட்டத்தட்ட பல லட்சக்கணக்கான பேர் கலந்துக்கிற அந்த கும்பமேளா அந்த கும்பமேளா அந்த கும்ப பிரயாக்ராஜ் என்ற பகுதியில் நடக்கிற அந்த கும்பமேளா கிட்டத்தட்ட முப்பது பேர் சொல்றாங்க ஆனா என்ன சொல்றாங்கன்னா நூறு பேருக்கு மேல இறந்திருப்பாங்க சொல்றாங்க இனிமேல் பல பேர் காணல அது அது பொறுத்த வரைக்கும் நேற்று நடந்த சம்பவம் நீங்க பல்வேறு விபத்துகளா இருக்கட்டும் நீங்க ரயில்வேஸ் நடக்கிற விபத்துகள் உங்களுக்கே தெரியும் நீங்க மாசத்துக்கு ஒரு விபத்து நீங்க ரயில்வே துறை நடக்குது இது போன்ற பல இழிநிலைகள் பல பிரச்சனைகள் இன்னைக்கு வந்து ஒன்றிய அரசால வந்திருக்கு தமிழ்நாடை பொறுத்தவரை இந்தியா இங்க தவறு இல்லைன்னு சொல்லல இங்கே சில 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 நேரங்கள்ல தவறுகள் நடக்குது ஆனால் உடனடி நடவடிக்கை கிட்டத்தட்ட நீங்க உங்க அண்ணா பள்ளிக் கழகத்தில் நடந்த அந்த அந்த பாலியல் பலாத்கார பொறுத்த சம்பந்தப்பட்ட நபர் ஐந்து மணி நேரத்தில் கைது செய்யப்பட்டார் நீங்க அதே மாதிரி தப்பு நடக்கும்போது உடனடியாக நடவடிக்கை நம்முடைய தமிழக காவல்துறை இங்க எடுக்கிறாங்க நம்முடைய முதலமைச்சர் அந்த தளபதி அவர்கள் தொடர்ந்து அதுக்குண்டான உண்டான பாதுகாப்பு சூழ்நிலை உருவாக்குறதுக்கு முயற்சி எடுத்துட்டு இருக்காங்க உங்களுக்கு கூட சென்ற ஒரு மாதத்துக்கு முன்பு நம்ம சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானம் கொண்டு வந்தாங்க என்ன தீர்மானம்னா பெண்களுக்கு பாலியல் ரீதியான குற்றங்கள் ஈடுபடுபவர்களுக்கு அதாவது மரண தண்டனை அதை வந்து இன்னைக்கு அவர் சட்டத்தை கூட நிறைவேற்றிருக்கிறாங்க அது தமிழ்நாடு அரசு நம்ம முதலமைச்சராக இருக்கட்டும் காவல்துறையா இருக்கட்டும் முடிந்த மட்டும் இங்க ஒரு பாதுகாப்பான சூழ்நிலையை உருவாக்குறதுக்கு எல்லா முயற்சி எடுத்துட்டு இருக்காங்க இந்தியாவிலேயே இங்கே தமிழ்நாடு பொறுத்தவரைக்கும் மற்ற மாநிலங்கள் பிற மாநிலங்கள் குறிப்பா பாஜக என்ற மாநிலங்களை விட தமிழ்நாடு ஒரு பாதுகாப்பான பகுதிங்கிறது அவர் ஆளுநருக்கு தெரியும் ஆளுநர் பொறுத்தவரைக்கும் அவர் ஆளுநராக செயல்படவில்லை அவரை பொறுத்தவரை ஆர்எஸ்எஸ் எஸ் பிஜேபியின் கொள்கை பரப்புச் செயலராக தொடர்ந்து செயல்படுகிறார் அவர் அவர் பொறுத்த வரைக்கும் என்னன்னா நான் இந்த சட்ட இந்த நாடாளுமன்ற கூட்டத்திலே முக்கியமான ஒரு இது என்னன்னா தமிழ்நாட்டுக்கு பொறுத்த வரைக்கும் ஆளுநர் பொறுத்தவரை தமிழ்நாடு மத்திய பிற பாஜக அல்லாத பிற மாநிலங்களை பொறுத்த வரைக்கும் அங்கு ஆள்கின்ற மாநிலங்கள் ஆளுநர்கள் அந்தந்த மாநில அரசுகளுக்கு நெருக்கடி கொடுக்கும் வகையில் மக்கள் நல திட்டங்களை செயல்படுத்த விடாம அவங்க நேரு செய்யறாங்க அதுக்கு வந்து ஒரு ஆளுநர் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற விதிமுறைகளை இந்த அரசாங்கம் ஒன்றிய அரசாங்கம் கொண்டு வர வேண்டும் என்ற நாடாளுமன்ற கூட்டத்துல நாங்க பேச பேசுறதா இருக்கிறோம்